என் தங்க பிள்ளையே, உன்னோடு இருந்து கொண்டு உன் எதிர்காலத்தையே அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் அதில் ஒருவர் மட்டும் இந்த திட்டத்தில் தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் அடையாளத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பா உனக்கு அவசரமான செய்தி அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று மிகப்பெரிய சூழ்ச்சி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. நீ அழிய வேண்டும் என்று, வீழ்ந்து விட வேண்டும் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். அவர்கள் யார் என்றும் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றும் உன் அப்பன் உனக்கு சொல்லிவிடத்தான் போகிறேன். என் செல்ல குழந்தையே, அப்பன் சொல்கின்ற வாக்கினை கேட்டு இதிலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். என் செல்ல குழந்தையே, எதுவாக இருந்தாலும் இதற்கு முன்பு வாழ்க்கையில் இவர்கள் என்னெல்லாம் செய்தார்கள் என்பதையும் நீ சற்று யோசித்து பார். அதன் பிறகு முடிவை எடுக்க வேண்டும். அப்பனின் வாக்கினை முழுமையாக கேட்டு முடிக்கும் முன்பே பயந்து தவறான முடிவுகளை எல்லாம் நீ எடுத்து விடாதே. உன் அப்பன் கருப்பசாமி உன்னோடு துணை இருக்கும் போது உன்னை அவ்வளவு எளிதில் கைவிட மாட்டேன். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பங்கினை வைக்கிறேன் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பன் கருப்பசாமி உன்னை நெருங்கி உனக்கு தீயதை ஒன்று செய்கிறாள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட தண்டனையை எப்படிப்பட்ட தண்டனையை அனுபவிக்கப் போகிறார்கள், அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக நிற்கும் போது அவர்கள் அத்தனை எளிதாக உனக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்துவிட முடியாது. அதனால்தான் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் செய்ய முயற்சி செய்து தோல்விகளை அடைந்து இப்போது மிக பெரிய சூழ்ச்சி வலையை உன்னிடத்தில் செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் செல்லவே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவராக இருக்கிறார்கள், நமக்கு நாம் இருக்கிறார்கள் என்றுதான் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய எண்ணத்தில் என்ன இருக்கின்றது, அவர்கள் என்ன நோக்கத்தோடு நம்மிடத்தில் பேசுகிறார்கள், பழகுகிறார்கள் என்பதை எல்லாம் நீ அறிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இப்பேற்பட்ட மனிதர்கள் எல்லாம் எந்த நேரத்தில் நம் மீது என்னென்ன தேவையில்லாமல் வேலைகளை செய்வார்கள் என்று நமக்கு ஒரு நாளும் தெரியாது. அதை கணிக்கின்ற மனப்பக்குவத்தை இப்போது வரை உனக்குள்ளே நீ வைத்திருக்கவில்லை அல்லவா? ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்கின்ற தன்மை இதுவரை இல்லாமல் இனியாவது அதனை நீ உனக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும்.
உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கே மிக பெரிய சூழ்ச்சி வலையானது பின்னப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது இப்போது வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரியத்தான் போகின்றது. அவர்களுடைய நினைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்து விட்டால் அவர்களுக்கு பிடிப்பதே இல்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் குடும்பத்தோடு அங்கே ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருந்தால், ஆனால் அவர்கள் எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், எப்படி சிரித்து கொண்டிருக்கிறார்கள், இதையெல்லாம் எத்தனை நாளைக்கு நிலைக்கப் போகிறது என்று எண்ணங்களை உன்னிடத்தில் பரப்பிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, அவருடைய இல்லத்தில் ஏதாவது நல்ல விஷயங்களோ சந்தோஷமான காரியங்களோ நடந்து அவர்களுக்கு இனிமையாக இருக்கின்றது. அதுவே அவர்களுக்கு பிடிப்பதில்லை என்பதையும், அப்படி என்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை. அவர்கள் குடும்பம் உறுப்பினர்கள் பழக்க வழக்கங்களும் சரியில்லை. தன்னுடைய குடும்பத்திற்குள் நிம்மதி இல்லை. இவர்கள் மட்டும் எப்படி இப்படி நிம்மதியாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று உன் குடும்பத்தின் மீது கண் திருஷ்டியை வைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எங்கே தவறாக சிதாரித்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் சின்ன சந்தோஷம் இருந்து விட்டால் போதும், அதையெல்லாம் பார்த்து அங்கே வைச்செரிச்சல் படுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பேச்சினை நீ அதிகமாக கேட்பதில்லை என்று அங்கே பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்றுதான் காரணமாக இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, அதனால் தான் உன்னுடைய சந்தோஷத்தை எதையாவது செய்து கெடுத்து விட வேண்டும் என்று நீ கண்ணீர் விட்டு மனதார நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக இருப்பது போன்று வெளியிலே தோன்றினாலும் உன்னிடத்தில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கின்றது, மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அதுவெல்லாம் உன் அப்பன் அவர்கள் உன்னிடத்தில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை அறிந்து வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டத்தை பற்றி தெரிந்தும் மேலும் மேலும் சந்தோஷம்தான் படுவார்கள். நல்ல வேளை அதற்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காமல் நீ சந்தோஷப்படுவதை மட்டும் தெரிந்து கொண்டு அங்கே மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று எதிர்மறையான எண்ணங்கள் உள்ளவரிடத்தில் நீ பழகுவது கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் தன்னுடைய குடும்ப நல்ல நிலைக்கு வர வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் கூட பரவாயில்லை, உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கக்கூடாது, ஒற்றுமையுடன் இருக்கக்கூடாது, தினம்தோறும் ஏதாவது சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்க வேண்டும், ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்றுதான் எப்படியாவது இந்த இதை சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியை அழித்து விட வேண்டும் என்பதில் அதிக கவனத்தோடு இருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் எந்த நேரத்தில் எப்படி ஒரு விஷயத்தை செய்வதற்கு துணிந்ததாக இருப்பார்கள். என் செல்ல குழந்தையே, இது போன்ற வேலையை உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டிருக்கின்ற இவர்களை அவர்கள் யார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்க பிள்ளையே, சமீப காலத்தில் உன்னுடைய உறவினர் அவர் உன் வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை. அது மட்டுமல்ல, அந்த உறவினர் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்தால் உன்னுடைய உண உறவினர்களுக்கு யாரெல்லாம் அவர்களிடத்தில் வந்து சண்டை போடுகிறார்கள், அதன் பிறகு தேவையில்லாத குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும் என்று அங்கே சில தவறான விஷயங்கள் எல்லாம் சொல்லிவிட்டார். அதன் காரணமாக அந்த உறவிற்கும் அவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனை நடந்துவிட்டது. இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் உன்னுடைய இல்லத்தில் அருகிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் இப்போது நீ தெரிந்து கொண்டாயா? அப்பன் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் புரிந்து கொண்டாயா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்குள் யாரேனும் வருகை புரிந்தால் ஏன் வந்திருக்கிறார்கள், எதற்காக வந்திருக்கிறார்கள், என்ன விஷயமாக இருக்கும், இப்படியாக இருக்குமா அப்படியாக இருக்குமா என்று அவர்களுக்கு அவர்களே கற்பனை திறனை அங்கே அலைவாயப்பட்டு இல்லாமல் சென்று விட்டது. அதற்கெல்லாம் கற்பனைக்கெல்லாம் எல்லையே இல்லாமல் சென்று விட்டது என்பதையும் நீ புரிந்து கொள். எந்த அளவிற்கு உன்னுடைய குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ அந்த அளவிற்கு என்னுடைய உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம்தான் அதிகமாக நிலைத்து நிற்கப் போகிறது. உன் வாழ்க்கை முழுவதுமாக உனக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்க வேண்டும். அப்படி என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற இது போன்ற கேடுகெட்ட மனிதர்களை முதலில் நீ விலகி வைத்துவிடு. ஏனென்றால் அவர்கள் உனக்கு இது எல்லாம் செய்ய வேண்டும், உன்னை கெடுக்க வேண்டும், உன்னுடைய பெயருக்கு ஒரு அவமானத்தை கொடுக்க வேண்டும் என்று எப்போதுமே சமயம் பார்த்து காத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டு நட்பினை போல பேசிக்கொண்டு இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உன் மீது அக்கறை உள்ளவர்கள் போலவும் உனக்கு உதவிகளை செய்வது போலவும் நடித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தன்னிடத்தில் உள்ள நடிப்பானது வெளியே தெரியாத அளவிற்கு அவ்வளவு தத்துருவமாக இருந்தது என்பதையும் மறந்து விடாதே. நீ வெள்ளேந்தி மனதை கொண்டு இவர்கள் எல்லாம் இதுவரை உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா?
என் பிள்ளையே, இவர்களுடைய நம்பிக்கை பின்னாளில் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்றது. அதனால்தான் உன் அப்பா அதனை அடையாளம் கண்டுகொள் என்று சொல்கிறேன். என் செல்லமே, அதற்காக உன்னை பற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் நான் கெட்டவர்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னிடத்தில் இப்படி நடந்து கொள்கின்ற சில பேரை நீ அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இவர்களை அடையாளம் கண்டுகொண்ட பிறகு இது போன்ற மனிதர்களை எல்லாம் நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளக்கூடாது. இவர்களுக்கு இனி எந்த ஒரு பாவ புண்ணியங்களையும் பார்த்துவிடக் கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்தாதே. எப்போதும் உன்னை நினைப்பார்களை தவிர நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக இருக்கின்றது. ஆனால் இவரிடத்தில் இது போன்ற நல்ல எண்ணங்கள் இல்லை. நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் அவர்கள் நல்லதை பேசுவார்கள், நல்ல விதமாக நடந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களெல்லாம் சரியான சமயம் வந்துவிட்டால் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுவும் உன்னிடத்தில் இருந்தே மிக பெரிய உதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கே ஒரு துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் என்ன நோக்கத்தோடு உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவரிடத்திலிருந்து சில ஆபத்துகள் வரப்போகிறது என்று உன் அப்பன் தெரிந்த காரணத்தினால்தான் உன்னிடத்தில் இவர்களை பற்றி சொல்லி இவரிடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று உனக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையினை ஆபத்திலிருந்து காக்க வேண்டும் என்பது இந்த அப்பானுடைய கடமை அல்லவா? மேலும் இது போன்ற மனிதர்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஆழமான காயத்தையும் ஏற்படுத்திவிடும். அப்படிப்பட்ட நபரிடம் இருந்து நீ வெளியே வந்துவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, இவர்களுடைய பெயரின் முதல் எழுத்தானது ஆ வரிசையிலும் சு வரிசையிலும் பா என்ற வரிசையிலும் அமைந்திருக்கும். இவர்களின் பெயரில் முதல் எழுத்தை அடையாளம் கொண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் இதுவரை உனக்கு செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அவரிடத்தில் நீ எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இது ஒரு சூழ்நிலை மட்டும். இவரிடத்திலிருந்து நீ கவனமாக நடந்து கொண்டு விட்டால் போதும். அதன் பிறகு உனக்கான நன்மைகள் நடப்பதை மட்டுமல்லாமல் அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனையும் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது.
அந்த தண்டனையை உன் அப்பன் கருப்பண்ண சாமி அவர்களுடைய செயல்கள் மூலமாகவே அவர்களுக்கு கொடுத்து விடத்தான் போகின்றேன். அதனால் அவர்களை பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொண்ட பிறகு அவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகிவிட வேண்டும் என்பதுதான் உனக்கான நல்ல காரியமாக இருக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.